முருகப்பெருமான் துணை. மகான் கமலமுனிவர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. தருமராஜனே அரங்கா வாழ்க. தனிப்பெரும் கருணை வடிவான ஆறுமுக அரங்கமகா தேசிகனே அண்ணலே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது சிலை திங்கள் குறைவிலா அறுநான்கு திகதி குசன்வாரம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை தெரிவிப்பேன் துல்லிய ஆசிதனை. தேசிகனுக்கு கமலமுனிவர் யானும் உரைப்பேன். உரைக்கவே பேதம் கருதா ஞானம் உயிர்கொலை நீக்கி வாழுகின்ற குறைவிலா சைவநெறி போற்றிட குருவரங்கன் காட்டும் மார்க்கம் வழி மார்க்கம் வழி உலக மக்கள் தானும் மனமு வந்து சரணாகதி கொண்டு பார்த்துரைக்க உயர் தொண்டர்களாக படைகளாக ஞான வழி தேறி தேறியே தேசமெங்கிலும் பரவிட தெய்வ நெறி மகாசக்தியாக மாறியே உலகினை காத்தருளும் மக்களுக்கு தனி பாதுகாப்பாக உருவாகும். ஆகவே இவ்வாறு மெய்ஞான ஆற்றல் வழி ஆறுமுக பெருமான் சகமெல்லாம் வெளிப்பட்டுமே சித்திகளை தந்தருள நேரும். நேர்மையான சமூக சூழலும் நீதி தவறா நல்ல தலைமை வறுமையறியா ஆளுமையாவும் வளர்ச்சிதனை இந்த பேருலகம் காணும். காணவே அரங்கற் படைகளாம் கந்த பெருமானை உருவாக்கும் ஞான படைகளாம். இவர்கள் ஞானிகளாக கலியில் தேறியே தேறியே எண்ணிலா கோடி கோடி தேர்வுகளாக பெருகி உலகில் மாறிடும் ஞான உலகமாகும். மக்களுக்கு மரணம் மறுமை விலகி விலகியே வேலவனை காணும் வெற்றி முகமாக மாற்றம் காலமதில் கண்டு சிறந்து கண்டுரைப்பேன் உலக மாற்றம். மாற்றம் தனை அரங்கன் சபை மகத்துவம் பட செய்து முடித்து ஆற்றல் பட ஞான ஆட்சி தரும் ஆறுமுகனார் தலைமை கண்டிடவே. துள்ளி ஆசி முற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.